அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இது Thoothukudi Nazareth டயசிஸ்க்கான ஒரு அறிவிப்பு. கர்த்தருடைய பெரிய கிருபையினால ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயா மூலம் ஜஸ்டிஸ் ஜான் சந்தோஷம் மற்றும் அநேக அட்வொகேட் அட்வொகேட் பாரி இவர்கள்லாம் சேர்ந்து ஒரு அருமையான தேர்தலை நடத்த பக்கத்தில் வந்தாச்சு. இப்பொழுது SDK Rajan அணி, டிஎஸ்எஃப் அணி, ஆன்மீக அணி என்று சொல்லி மூன்று அணிகளாக போராடிக்கோம். ஆன்மீக அணி என்று சொன்னால் ஒரு தனிநபருடைய செல்வாக்குக்காக அல்ல, நான் ஆன்மீக அணி தலைவராக இருந்து ஒரு கிங் மேக்கராக, அதாவது அந்த பகுதியில் ஒருவரை நாம், அதாவது பெண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் திருமண்டல வளர்ச்சிக்காக பாடுபடுவதோடு இணைந்து ஒரு லே செயலாளரையும் ஒரு கிளர்ஜி செக்ரட்டரி, ஒரு ட்ரெஷரர் மற்றும் வைஸ் சேர்மன், இன்னும் யார் பேராயர், இவர்களை நாம் தேர்ந்தெடுத்து தரப்போகிறோம். ஆறு கவுன்சில் சேர்மனை நாம் உருவாக்கப் போகிறோம். ஆகவே ஒரு பிரதான ஒரு பொறுப்பு என் தோளில் விழுந்திருக்கிறது. இதை நான் செயல்பட ஆரம்பித்து விட்டேன். ஏற்கனவே சொன்னேன், பிஎஸ்ஓ எல்லாம் வந்த பிறகு நான் வருவேன் என்று. இன்றைய தினமே நான் அங்கே Thoothukudi க்கு வந்து Nazareth எல்லா பகுதியும் சுற்று பிரயாணப்படுகிறேன். தேர்தல் முடியும் வரைக்கும், தேர்தல் முடிந்த பிறகும் அந்த வாக்காளர்கள் வெற்றி பெற்றவர்கள் சிதறாதபடி காத்துக்கொள்ள நாம் தொடர்ந்து கண்காணி இருப்போம். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். இதில் ஈகோ பார்க்காதீங்க. இது வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய அணி, இது பரிசுத்த ஆவியானுடைய அணி, இது தேவனுடைய அணி, இது காட்ஃப்ரே நோபல் அணி அல்ல. ஒரு தனிநபருடைய பெயரை உயர்த்துவதற்கு இது அணி அல்ல, இது ஆன்மீக அணி, Spritual wing, தேவனுடைய அணி. இதில் நாம் இணைந்து செயல்படுவோம். ஏற்கனவே அணி சாராமல் வெற்றி பெற்றவர்களுக்கு நான் திரும்பவும் அந்த கிராமத்து மக்களுக்கும் திருச்சபை மக்களுக்கும் நான் நன்றி கலந்த இருதயத்தோடு உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இது எவ்வளோ பெரிய சாதனை. வரிசையாக நான் எந்தெந்த ஊர்லாம் அதாவது போட்டியின்றி தேர்வு பெற்றார்கள், இவர்கள் என்னோடு கூட தொடர்பு இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் தயவு செய்து இந்த அணி அந்த அணி என்று விலக்கி போய்விடாதீங்க. நம்ம க நிச்சயமாக கர்த்தர் எல்லாருடைய விருப்பமும் இந்த இரண்டு பேர் இல்லாமல் வேறொரு வர வேண்டும் என்பது. அதற்கு கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு ஒரு பிரபலமானவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையானவர்களை கர்த்தர் என் பக்கத்தில் கொடுத்திருக்கிறார். ஆகவே நான் எனக்கு பதவியை வாங்கி கொண்டு ஓடுவதற்காக அல்ல, நான் உருவாக்குவதற்காக கிங் மேக்கராக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக கர்த்தரை வாய்க்க பண்ணுவார். இப்போ ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. யார்? ஜஸ்டிஸ் சந்தோஷம் அவர்களும் ஜான் சந்தோஷம் அவர்களும் அட்வொகேட் யார் பிரபாகரன் இவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். என்ன அறிவிப்பு என்றால், அதாவது வாக்காளர்களுக்கு மூன்று சர்டிஃபிகேட் கேட்டாங்க. அதாவது baptism certificate, marriage certificate, confirmation certificate. இப்போ என்ன சொல்கிறாங்க, கன்ஃபர்மேஷன் சர்டிஃபிகேட் மாத்திரம் இருந்தால் போதும் என்று அதிகாரப்பூர்வமாக பத்திரிகையில் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். சப்போஸ் இந்த கான்ஃபர்மேஷன் சர்டிஃபிகேட் இங்கே கேட்ப கேட்பதற்கு பணம் கட்டி பேராயர் அலுவலகத்திலிருந்து வர தாமதமானால் அந்த ரசீது போதுமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒருவேளை கான்ஃபர்மேஷன் சர்டிஃபிகேட்டை கிடைக்க டிலே ஆகிறது என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், மேரேஜ் சர்டிஃபிகேட்டோ இல்லை பேப்டிசம் சர்டிஃபிகேட்டோ போதுமானது என்று அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு திட்டம், மிக கிளாப் ஹேண்ட்ஸ் கொடுக்க வேண்டும். இதுதான் அந்த நீதிபதிகள் நடத்தும் பொழுது சரியாக இருக்கும். இல்லை என்றால் மூன்றும் வேண்டுமார்கள். இவர்கள் என்றைக்கோ ஒரு நாள் திடப்படுத்திருப்பார்கள் பதினேழு வயதில், இப்போ அறுபத்தேழு வயதில் போட்டியிடுவார்கள். அது கரையான் பிடித்து காணாமல் போய்விடும். இதற்கு கேட்க போனால் இவர்கள் அந்த அணி இந்த அணி என்று இழுத்தடிப்பார்கள். ஆகவே இப்போ மூன்றில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் போதும் என்று அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இதே போல பாஸ்டேட் சேர்மன், கேட்டகிஸ்ட், உபதேசியார்கள் என்ன செய்யக்கூடாது, பிரச்சாரம் பண்ணக்கூடாது. ஏனென்றால் நீங்களும் தேர்தல் அதிகாரி என்று தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரி யார், ஜோ ஐயா ஜட்ஜி ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயா சொல்லியிருக்காங்க. அதனால் பாஸ்டேட் சேர்மன் மற்றும் ரெவரண்டு, கேட்டகிஸ்ட் இவங்க யாருமே நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அணி சாரக்கூடாது. நீங்கள் வந்து வாக்கு இவங்களுக்கு போடுங்க அவங்க போடுங்கன்னு சொல்லக்கூடாது. அப்படி நீங்கள் ஏதாவது சொல்வது எங்களுக்கு பிடிமா ஒரு ஆதாரத்தோடு ஒரு வீடியோவோட ஒரு ஆடியோவோட வெளியே வந்தால் அது நடவடிக்கை எடுக்கப்படும். நீங்கள் செய்ய மாட்டீங்க. நம்ம எல்லாரும் இந்த தடவை ஆன்மீக அணியோடு தான் நம்ம செயல்பட போகிறோம். உங்களை ஒரு கண்ணின் மணியை போல நான் வைத்து ஏந்தி சுமந்து நான் பாதுகாப்பேன். தேவனும் அப்படியே செய்வார். இந்த ரெண்டு அணிகளுக்குள்ள போய் சிக்கி நீங்கள் மரியாதையை இழந்தது போதும். இரண்டு பேரும் உங்களை செருப்பு கீழ் ஒட்டியிருக்கிற சாணியை போல தான் உங்களை அவமதித்து வைத்திருக்கிறார்கள். இனி ஒரு காலம் மாறுகிறது. அதற்கு நாம் எல்லாரும் ஜாயின் டுகெதர், எல்லாரும் ஒன்றுபடுவோம். நூற்றி நாற்பத்தெட்டு ஐயரும் ஒரே அணியில் வர வேண்டும். அதுதான் இயேசு கிறிஸ்துவின் அணி, அதுதான் பரிசுத்த ஆவியானுடைய அணி, அதுதான் தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தருடைய அணி. இந்த அணியோடு நீங்கள் உடன்படிக்கை செய்து கொண்டீர்கள். இப்படி ஒன்றாய் இணைவது ஒரு பெரிய மாற்றத்தை நாம் கொண்டு வர போகிறோம். இதில் ஈகோ, நான் பெருசு நீ பெருசு அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நம்ம எல்லாரும் சகோதரர்கள், எல்லாரும் ஒரே ரத்தத்தில் பிறந்த சகோதரர்கள். இதில் ஜாதி வேற்றுமை கிடையாது, எதுவுமே கிடையாது. இது வந்து Spritual wing. இதில் நம்ம எல்லாரும் இணைந்து செயல்பட நீங்கள் தயவு செய்து பயப்படாதீங்க. இப்போ ரெண்டு பேரும் ஜெயிக்க போகிறது கிடையாது. ஊரெல்லாம் பேச்சுவார்த்தை அதான் நடந்துகிட்டு இருக்கு. நினைப்பாங்க, நான் எங்களுக்கு தான் ஓட்டு, எங்களுக்கு தான் ஓட்டும்பாங்க. அதே போல் ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயாவுக்கு இந்த வீடியோ வாயிலாகவும் லெட்டர் வாயிலாகவும் தெரியப்படுது. அதே போல் ரைட் ரெவரண்ட் தீமோத்தேயு பிஷப் அவர்களுக்கும் தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் நாமினேட்டட் டிசி கொடுப்பதாக இருந்தால் மூன்று அணிக்கும் ஈக்குவலாக கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் மூன்று பேருக்கும் கொடுக்க வேண்டாம். இதைத்தான் தீமோத்தேயு பிஷப் நீங்கள் செய்ய வேண்டும். ஒன்று மூன்று அணிக்கும் ஆளுக்கு ஐந்து ஐந்து டிசி கொடுங்க, நாமினேட்டட் டிசி. இல்லை என்றால் ஒருவருக்கும் கொடுக்கக்கூடாது. ஏற்கனவே ஒரு தலபட்சமாக கொடுக்கப்பட்ட டிசி எல்லாம் கேன்சல் செய்திருக்கிறார் ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயா.
ஜோதிமணி ஐயா, நீங்கள் ரொம்ப ஜென்யூனானவங்க. தயவு செய்து எங்கள் ஆன்மீக அணிக்கும் ஈக்குவலாக நீங்கள் நீங்கள் செயல்பட வேண்டும். ஏடிஎம்கே டிஎம்கே அதில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் இருந்தால் என்னென்று என்ன சொன்னீங்க, அப்படிலாம் கிடையாது. இந்த ரெண்டு போக இப்போ விஜய்னு ஒருத்தர் எழுப்பி வந்திருக்கிறார். அதே போல் இங்கே ஏடிஎம் இந்த எஸ்டிகே டிஎஸ்எஃப் அணி போக ஆன்மீக அணி என்று கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். எல்லா பகுதியிலும் கர்த்தருடைய கிருபை வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்களும் அதற்கு ஒத்தாசையாக இருங்க. ஒன்று மூன்று அணிக்கும் ஆளுக்கு ஐந்து ஐந்து எக்ஸ் டிசி நாமினேட் டிசி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் ஒருவருக்கு கொடுக்க வேண்டாம், திறமை உள்ளவர்கள் ஜெயித்து வரட்டும் என்பதுதான் என்னுடைய பிரதான கருத்து. அதே போல் உப உபதேசியராக இருக்கிறவங்க, சபை ஊழியராக இருக்கிறவங்க இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அப்படி நீங்கள் போட்டியிடுவதாக இருந்தால் நீங்கள் இருபத்தைந்தாம் தேதிக்குள் இருபத்தைந்தாம் தேதிக்குள் உங்களுடைய வேலையை ராஜினாமா கடிதம் கொடுத்து அதுக்கு ஒரு ரசீதை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் போட்டியிடலாம். அப்போ சபை ஊழியர் போட்டியிட வேண்டும் என்றால் அந்த சபை ஊழியர் பதவியிலிருந்து ராஜினாமா கடிதம் கொடுத்து நீங்கள் விடை விடுதலை பெற்றுவிடும் இருபத்தைந்தாம் தேதி ஆகஸ்ட் மாதத்துக்குள். ஆகவே எல்லாரும் கருத்தோடு ஜெபிக்க. விசேஷமாக என் அன்பு சகோதர சகோதரிகளே, Thoothukudi Nazareth திருமணத்துள்ள அனைத்து இளைஞர்களே, வாலிபர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, முதியோர்களே, ஒவ்வொருவரும் கருத்தோடு ஜெபம் செய்கள். என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்க. நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியே ஆக வேண்டும். கர்த்தர் இதற்காக ராஜரீகம் பண்ணுகிறார். எந்த பயமும் கிடையாது. அணி சாராமல் இருக்கிறவங்க பயப்படாதீங்க. போலீஸு ஏதாவது மிரட்டுறாங்க வரட்டான்னு சொல்லுங்க, எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க. எஸ்பிக்கு ஏடிஎஸ்பி சொல்லுவோம். என் கூட ஒரு P S P P S O police security officer எப்பவும் என் கூட வராரு, கன்மேன், அவரும் தெரியப்படுத்துவார். அதனால் தைரியமாக இருங்க. தொடர்ந்து நம்ம உழைப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.